ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து அத்தைனா இப்படி இருக்கணுங்க. காவேரியோட அத்தை வந்து வெண்ணிலாவை பார்த்து கேட்பா, ஏன் தம்பி பொண்ணு கழுத்தில் தாலி போட்டுனுக்குறா, போடாத இருக்கிறா, உனக்கு என்னடி, உனக்கு வேணும்ன்ட்டா நீ போய் யாரை கட்டிக்கிறியோ அவங்ககிட்ட போய் உரிமையாக கேளுடி, என் வீட்டு பொண்ணோட கழுத்தில் இருக்கிற தாலி கேட்கறதுக்கு உனக்கு என்னடி அதிகாரம் இருக்குது, வெளியே போடி. அடி என்ன என் பசங்களுக்கு யாரும் இல்லைன்ட்டு நினச்சின்னு இருக்கிறியா, இந்த அத்தை ஒருத்தி போதும்டி, என்ன ஆளை கண்டு ஏமாத்து தான் கொள்ளைக்காட்டு பிசாசி, அந்த மாதிரியா வந்து என் தம்பி பசங்களை வந்து ஏமாத்தினுங்கிற. வீட்டை விட்டு வெளியே போனோடனே அங்கேயா ஹவுஸ் ஓனர் வந்து நிற்கும் போது அக்கம் பக்கம் இருக்கிற வீடெல்லாம் வந்து அப்படியே நின்று காவேரியோட வீட்டை வந்து அப்படியே பார்த்து நேக்கிறாங்க. இங்கே குமரன் வந்து சொல்லுவார், இதுமா தயவுசெய்து இங்கேருந்து கிளம்பி போறியா, உன் மனசில் என்ன உங்களுக்கு அசிங்கம்லாம் வேறு இருக்கா, ஓ அதெல்லாம் வேறு நீங்கள் பார்க்குறீங்க, அன்றைக்கி பணம் வாங்கும் போது உங்கள் அசிங்கம்லாம் எங்கே போச்சுன்னும் போது அந்த இடத்துல காவேரியோட அம்மா கூனி குறுங்கி நிற்கிறாங்கங்க. பார்க்கும் போதே பாவம்.